வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இயக்குனர் சமுத்திரக்கனி அவர்கள் இயக்கி வெளி வந்திருக்கிற படம் அப்பா. இத்திரைப்படம் சமூகத்தின் மிக முக்கிய பிரச்சனை ஒன்றை ஆழமாக அலசுகிறது. மதிப்பெண் பெறும் எந்திரங்களாக பிள்ளைகளை மாற்றுகின்ற ஒரு சமூகம் இது. நல்ல உயர்ந்த தரமான பள்ளியில் தன்னுடைய பிள்ளை படிக்க வேண்டும், மாநிலத்திலே உயர்ந்த மதிப்பெண்ணை அவன் பெற வேண்டும், அதற்கு பிறகு வெளிநாடு சென்று கல்வி கற்க வேண்டும், இதற்காகவே பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை பொது புத்தியில் ஆழமாக இந்த சமூகத்தில் பதிந்து போய் நிற்கிறது. இப்படி இந்த சிந்தனைகள் பதிந்து போய் நிற்கின்ற காரணத்தினால் மாணவர்கள் எவ்வளவு தூரம் அலைக்கழிக்கப்படுகிறார்கள், அவர்களிடம் புதைந்து கிடக்கின்ற திறமைகள் மறைக்கப்படுகின்றன, எப்படி உள நெருக்கடிகளுக்கு அவர்கள் உள்ளாகிறார்கள் என்பதை மிக ஆழமாக உணர்ச்சி பூர்வமாக சித்தரிக்கிறது இத்திரைப்படம். வளர் இளம் பருவத்திற்கு வந்திருக்கிற பள்ளி மாணவர்களிடம் இயல்பாக உருவாகின்ற பால் உணர்வுகளை பெற்றோர்கள் எப்படி சரியான முறையில் அணுகுவது, அவர்கள் உள்ளத்தில் படிந்திருந்த அந்த அழுக்குகளை எப்படி களைவது என்பதையும் இந்த படம் எடுத்துச் சொல்லுகிறது. கல்விக்கூடங்கள் என்ற பெயரில் மாணவர்களை கடுமையாக தண்டித்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பாடத்தை பதினோராம் வகுப்பிலேயே துவங்கி சித்திரவதை செய்யும் கல்வி வியாபாரத்தையும் இந்த படம் அம்பலப்படுத்துகிறது. இளையராஜாவின் இசையில் எடுத்துக்கொண்ட இலக்கில் திசை தராம தவறாமல் பயணிக்கும் இந்த படம் பாராட்டி வரவேற்கப்பட வேண்டியது. நன்றி, வணக்கம்.